Vijay டிவியில் கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸ் டைட்டில் வின்னரானார் பாலா. kpy bala தனக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து வருகிறார். gandhikannadi என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகிவிட்டார் நம்ம பாலா. கடந்த வாரம் வெளியான இந்த திரைப்படம் தற்பொழுது வரை பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்நிலையில் பாலாவிற்கு எப்பொழுது திருமணம் என்று அவரை விடாமல் துரத்தும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. சமீபத்திய பேட்டியில் அதற்கு பதில் அளித்த பாலா, நான் சம்பாதிப்பது மக்களுக்காக தான், கடைசி வரை இப்படி செய்ய வேண்டும் என நினைக்கிறேன். கல்யாணம் குறித்து தற்பொழுது எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. எனக்கென நிறைய கடமைகள் உள்ளன. கடந்த ஐந்து வருடமாக என்னை மதித்து மக்கள் கோரிக்கை மனுக்கள் அளித்து வருகின்றன. மனுக்கள் அளிக்கும் மக்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்பதால் தற்பொழுது திருமணம் செய்யும் எண்ணம் எனக்கில்லை என்று கூறியுள்ளார். என் உயிரும் உடலும் உழைப்பும் தமிழ் மக்களுக்கே என்ற கோட்பாட்டுடன் ஓடிக்கொண்டிருக்கிறார் kpy bala அவர்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.